Hey.
பீட்ரூட் துவையல் பார்க்கலாம். இது நல்லா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். சின்ன பீட்ரூட் ஒன்று, சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு பல் அஞ்சு, ஒரு இஞ்சி, கருவேப்பிலை, வரமிளகா, பச்சை மிளகா, புளி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக மல்லி, ஜீரகம் இந்த அளவு, வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன். ஒரு சட்டியில் எண்ணெய் போட்டு நல்லா இந்த பருப்பு வகைகளை போட்டு குளிக்கிறது போல் வறுப்ப வறுக்கணும். பச்சை மிளகாயை கொஞ்சம் கிள்ளி போடும்போது வெடித்து வராது. இருபது சதவீத ஃப்ளேமில் முதல்ல பருப்புகளை, மிளகாயை, பூண்டு, இஞ்சி நல்லா ஒரு அறுபது சதவீதம் வறுத்ததுக்கப்புறம் பத்து சிறு வெங்காயத்தை போட்டுக்கிறோம். சின்னதாக இருந்தால் முழுசாக போடுங்க, பெருசாக இருந்தால் ரெண்டாக போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வறுபட்டு மணம் வந்தோடனே கருவேப்பிலை புளியில் இந்த வறுத்த சாமான்களை கொட்டிடலாம். வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு பீட்ரூட்டு சின்ன சின்னதாக பொடி பொடியாக அரிஞ்சு நல்லா கிளறி கொடுத்து தன்னோட தண்ணியிலையும் அந்த எண்ணெயிலையும் வெந்து வந்துடும் பீட்ரூட்டு. ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்தில் நல்லா தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆயிரும். எண்ணெயிலையும் தண்ணியிலையுமா வதங்கி வந்துடும். நீங்கள் கையில் கொஞ்சம் பிச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டானோன்னு எடுத்து இந்த வறுத்த சாமான்களோட கொட்டி உப்பும் கொஞ்சமாக தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் வைக்கும்போது ருசி அலாதியாக இருக்கும். கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி துவையல் போல் கெட்டி பதமாக எடுத்து வச்சுக்கலாம். சாதத்தோட நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு சாப்பிட்லாம். வாரம் ஒரு முறையோ பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ பீட்ரூட்டை நாம் அனைவரும் சேர்த்துக்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை, நச்சுக்களை வெளியே தள்ளக்கூடிய பண்பு இருக்குது. அதுபோல் ஹை ப்ரெஷர் வராமல் பாதுகாக்கும். ஹை ப்ரெஷர் வந்தவங்களும் இதை சாப்பிட்லாம். இதய நோய் வராமல் பாதுகாக்கும். சருமத்துக்கு ரொம்ப பொலிவை தரும் பீட்ரூட்டு. புற்றுநோய் வராமல் தவிர்க்கக்கூடியதும் வந்தவங்களுக்குமே இது ஒரு அருமருந்தாக இருக்கிறதாகவும் குறிப்புகள் சொல்லுது. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.